சமாளிக்காது என்னன்னு தெரியலங்க. முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, அதை பயன்படுத்தி நாங்களும் சொல்லிக்கிட்டு அவ்வளவுதானே அவர் சமாளிச்சார். இப்பவும் அவருக்கு பொருட்கள் இந்த விஷயத்திலையும் அவர் அசிங்கப்படலை.
படல.
என்ன செய்யலாம்னு யோசிச்சேன். மூணாவதா கேட்கிறார், என் தம்பி இந்த ஊருக்குள்ள இருக்க எல்லாருடைய முடியும் நீ தான் வெட்டுற, மொத்தத்துல நீ தான் பெரிய வெட்டி பையன் இருக்கு இந்த ஊருக்குள்ளே.
சரி,
வெட்டி பையன் சொன்னோன்னே கொஞ்சம் கோவம் வந்து நம்மளை வெட்டி பையன் சொல்லிவிட்டானே அப்படின்னு வருத்தப்பட்டார். வருத்தப்பட்ட இவர் பேச முடியுமா?
முடியல.
செய்கையால காட்டுறார். இப்ப தலைமுடி இறக்கியாச்சு. இறக்குனா கத்திய மீசையில வச்சாரு. மீசையில கத்திய வச்சுட்டு ஐயா மீசை உங்களுக்கு வேணுமான்னு கேட்டார். ஐயா மீசை உங்களுக்கு வேணுங்களா? ஆமா வேணும் வேணும்னாரு. படக்குன்னு மீசையை வலிச்சு கையில கொடுத்துட்டேன். டேய் என்னடா வேணும்னா மீசையில கொடுத்து கையில கொடுத்துட்டேன். ஆமா நீங்க தானே வேணும்னே வச்சுக்கோங்கன்னு. அடுத்தபடியா கத்திய புருவத்துல வச்சா, ஐயா புருவம் உங்களுக்கு வேணுமா? வேணும்னா கையில கொடுத்துருவா, வேண்டாம்னு சொல்லிடுவோம்னு வேண்டாம்னாரு.
சரி.
புருவம் வேண்டாம்னு சொன்ன அடுத்த வினாடியே புருவத்தை வலிச்சு குப்பை கூடையில போட்டேன். நீங்க தான் வேண்டாம்னு இல்லை என்னத்துக்குன்னு ஆடி போனார் இவர் பெரியவர். அடுத்தபடியா கத்திய கழுத்துல வச்சு, ஐயா ஏதாவது வேணுமா? போதும்டா சாமி, ஆளை விடு, துண்டக்கான துணியை கொல்ல போய் இப்படித்தான் முட்டிட்டு குனிகிறது. இப்ப எப்போது